Hi viewers, welcome to Nandhini's Pantry. எல்லாருக்கும் போகி திருநாள் நல்வாழ்த்துக்கள். திருவாதிரை ஆருத்ரா தரிசன நல்வாழ்த்துக்கள். ஆருத்ரா தரிசனம் ஸ்பெஷலாக ஃபஸ்ட்டு நம்ம களி தான் பண்ண போகிறோம். வாங்க அதை குயிக்காக பார்க்கலாம். களி பண்ணுறதுக்கு 100 கிராம் அரிசி, இது வந்து 200 கிராம். நான் பொங்கலுக்கு சேர்த்து இது வந்து நாங்கள் வறுத்து தான் நாங்கள் வந்து பொங்கல் வைப்போம். இதோட பாசிப்பருப்பையும் வறுத்துட்டு அதுக்கப்புறம் களைஞ்சு பொங்கல் வைக்கிறது. இதை வந்து வறுத்து வச்சுருவோம். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வறுக்க வேணாம்னு சொல்லிட்டு இன்றைக்கே வறுத்து வச்சுருவோம். அதாவது 50 கிராம் பாசிப்பருப்பு, 200 கிராம் பச்சரிசி. இதை வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். பண்ணிட்டு தான் வாஷ் பண்ணணும். களிக்கு எப்படின்னா இதில் பாதி எடுத்துட்டுருவேன். பாதி எடுத்துட்டு இதை களைஞ்சு நல்லா ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுட்டு களைஞ்சு அதுக்கப்புறம் வந்து நிழலத்தில் காய வச்சுட்டு பவுட்ரு மாதிரி பண்ணி தான் களி பண்ணுவோம். இப்போ இதை ரோஸ்ட் பண்ணிடலாம். நல்லா செவக்க வாசனை வர்ற அளவுக்கு வறுக்கணும். கொஞ்சம் தான் வறுபட்டுருக்கு, இன்னும் நல்லா கொஞ்சம் வறுபடணும், வாசனை வரணும். இப்போ தான் வர ஆரம்பிக்குது. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். அதுக்கப்புறம் இதுலேருந்து ஒரு பாதி எடுத்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஊற வச்சுருவோம். இப்போ வறுத்ததில் வந்து பாதி எடுத்து வச்சுட்டேன் நான். இதை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருவோம். இது வாஷ் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் தண்ணி லைட்டாக இருக்குது, அந்த தண்ணியிலே இருக்கட்டும். ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு இதை நம்ம ஒரு துண்டில் இது பண்ணிவிட்டு பவுட்ரு பண்ணிடுவோம். இது வந்து நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு. ட்ரையாகவே இருக்குது, தண்ணி இல்லை. நான் காய வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. தண்ணியை வடிச்சிட்டு வச்சனால இதை வந்து மிக்சியில் இப்போ பவுட்ரு பண்ணிடலாம். களிக்கு இது ஒரு அதாவது பாசிப்பருப்பு இதுவும் சேர்ந்து ஒரு 3/4 கிளாஸ் இருக்கும். அதுக்கு வந்து நான் ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். 2-2.5 கிளாஸ் கூட தான் தண்ணி வச்சுருக்கேன் நான். ஏன்னா களி அது வந்து அளவாக திடமாக அடிக்கிற சாதம் கிடையாது. அதனால் களின்றதுனால கொஞ்சம் டைலூட்டாக இருந்தால் தப்பு இல்லை. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா பவுடர் ஆயிடுச்சு, போதும். இப்போ களி கிண்டிடலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக இருந்தால் தப்பு இல்லை. இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ நம்ம தண்ணி வச்சோம்னா அது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருது. அடுப்பை குறைச்சி வச்சுட்டு நம்ம இதை போட்டு கிளறிடலாம். கை எடுக்காமல் கிளறணும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா கை எடுக்காமல் கிளறணும். கட்டி தட்டி இல்லாமல் பார்த்துக்கணும். கை எடுக்காமல் கிளறணும். சவுண்டு வரும், அதுக்கு தான் நான் இதை எடுத்துட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் வெந்துடும் நல்லா. எவ்வளோ நம்ம பார்த்து பார்த்து இது பண்ணாலும் லைட்டாக கட்டி தட்டிடும். ஆனால் அது நல்லா வேக வச்சிடும். வறுத்துட்டோம். அரை மணி நேரம் ஊறிட்டு சூப்பராக களி ரெடி ஆகிடும். ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் ஜாகரி பவுடர் நல்லா வேக வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இந்த வெள்ளை பவுடரை போடணும். இல்லைன்னா வேகாது. மூடி போட்டு வேக வச்சோம்ல, எவ்வளோ இது கொஞ்சமாக தானே போட்டோம், எவ்வளோ மேலே வரைக்கும் வந்துருச்சு பாரு.
ம். ஆமா.
ஜாகரி பவுடர் ஈஸியாக இருக்குது நமக்கு. வெல்லம் தட்டுற வேலை இல்லை, அப்படியே வெள்ளத்தான் பவுட்ரு பண்ணியிருக்கு. கொஞ்சம் இதுக்கு இந்த ஏலக்காய் பவுட்ரு பண்ணிட்டோம். ஆனால் இந்த தோலோடு போடுங்க, அப்போ தான் வந்து வெறும் அந்த பொடியை போடுறத விட தோலோடு போடுறது தான் மகத்துவம். இப்போ நம்ம நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்து போடணும். இது உங்களுக்கு அங்கங்கே கொஞ்சம் ஒன்று ரெண்டு இதாக இருக்குது, ஆனால் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. நான் செக் பண்ணிட்டேன்.
கையிலே செக் பண்ணிட்டேன்.
நல்லா வெந்துருச்சு. நம்ம எவ்வளோ பார்த்து பார்த்து கிளறினாலும் அந்த களி வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஒன்று ரெண்டு கொஞ்சம் கட்டி தட்டி ஆக தான் செய்யும். இன்றைக்கி கண்டிப்பாக திருவாதிரை மார்கழி முடிகிற அந்த மார்கழி மாதம் வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரம் இந்த பௌர்ணமி என்னைக்கு வரும், அது வந்து ரொம்ப ரொம்ப விசேஷம். ஹஸ்பண்ட்லாம் நல்லா இருக்கணும்னு வேண்டிட்டு செய்கிறது திருவாதிரையும் 7 தான் குழம்பு. அதாவது 7 தான்ன்றது வந்து காய்கறியை நாங்கள் அப்படி சொல்லுவோம். 7 வகை காய்கறிகள்லாம் போட்டு அது வந்து சாம்பார் மாதிரி, ஆனால் அரைச்சி விட்டு கூட்டு குழம்பு மாதிரி கெட்டியாக வைப்போம். 7 தான் குழம்பு. அந்த குழம்பும் இந்த களியும் தான் இன்றைக்கி சாமிக்கு நைவேத்தியம்.
இந்த வெளியூர் அது ஆக்சுவலாக ஒரு புராண கதை உண்டு. ஒரு ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்டுக்காக வேண்டிட்டு எங்கே இருந்தாலும் அவர் இருந்த இடத்துல சகல சௌபாக்கியமாக, அதாவது கை கால் சுகத்தோடு நல்லபடியாக இருக்கணும், எங்கே இருந்தாலும் அவர் நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிட்டு சிவபெருமானை வேண்டிட்டு இந்த களியை செஞ்சு ஏழுதான் குழம்பையும் செஞ்சு நைவேத்தியம் பண்ணி சுவாமிக்கு வேண்டிப்பா. அவர் ஹஸ்பண்ட் அதே மாதிரி பத்திரமா வந்து சேர்ந்துருவாங்க. அவர் ஆக்சுவலாக ஒரு கடலில் அலை கப்பல் கவுந்து இது பண்ணி அலை அடிச்சுட்டு போய் ஒரு ராஜா காப்பாற்றி அவரை வந்து நல்லா, அவர் புத்திசாலி, அவருடைய கர்மா அவரை வந்து கெட்ட வழியில் போக வச்சிருச்சு. அதுக்கப்புறம் திருப்பி நல்ல வழிக்கே வந்துட்டார். அதுக்கப்புறம் திருப்பி நல்லா வாழ்க்கையில் முன்னுக்கு வந்து குடும்பம், புருஷன் பொண்டாட்டி, குழந்தைங்களோட சந்தோஷமாக இருந்தாங்க. அந்த அவங்களுடைய அந்த ஞாபகம், அதாவது அவங்களோட இதுதான் நட்சத்திரம் தான் திருவாதிரை நட்சத்திரம். அவங்கள வந்து அந்த மாதிரி நட்சத்திரமாக சிவபெருமான் ஆசீர்வதிச்சு திருவாதிரை அன்னைக்கு வந்து இந்த மாதிரி களி பண்ணி கொண்டாடுறத வந்து ஒரு விசேஷமாக இது பண்ணுவாள். ரொம்ப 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 விசேஷம். இது கண்டிப்பாக செய்யணும். எப்படி காரடையா நோம்போ அந்த மாதிரி இதுவும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முந்திரி பருப்பு திராட்சையை வறுக்கிறதுக்கு கிஸ்மிஸை வந்து நெய் சேர்த்துக்கணும். அதுக்கு ஒரு 2 ஸ்பூன், 2 ஸ்பூன்னா கிட்டத்தட்ட 2 டேபிள் ஸ்பூன் அளவு நான் நிறைய தான் எடுத்திருக்கேன். நான் வேறு எதுவுமே நெய் எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. கிஸ்மிஸும் முந்திரி பருப்பும் போட்டாச்சு. நல்லா ஒரு இது வந்து ஒரு திடம் தான். இது இவ்வளோ அளவுலாம் இல்லை, ஒரு அரை அரை கை அளவு நம்மள்கிட்ட இருக்கிறத பொறுத்து. நிறையா இருந்ததுன்னா நல்லா மனசாக போட்டுக்கலாம், கொஞ்சமாக இருந்ததுன்னா அதான் போதும், நல்லா இதாகிடுச்சு. இப்போ இதை இதில் சேர்த்துடலாம். நான் வரேன், கிளறி காமிக்கிறேன்.
வாவ் வாவ், வாசனையே பிரமாதமாக இருக்குது.
கரெக்டான பதத்தில் இருக்குது. இதில் வந்து கட்டி தட்டி இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் எல்லாமே சூப்பராக வெந்துருச்சு. நான் நல்லா செக் பண்ணிட்டேன்.
வாவ்.
இந்த யம்மியான ஹெல்த்தியான திருவாதிரை களி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாரம்பரியமான விஷயத்தை என்றைக்குமே விடவே கூடாது. அதே மாதிரி ஃபேமிலியாக இருக்கணும் எல்லோரும். என்ன சொல்கிறது, பாட்டி, தாத்தா, அம்மா, அப்பா, குழந்தைங்க, நாத்தனார், மாமியார் எல்லாரும் ஒரு பண்டிகைன்னா கூட்டு குடும்பமாக இருக்கிறது ரொம்ப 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 விஷயம். இதெல்லாம் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். அதுக்கெலாம் அந்த மாதிரி இருக்கணும் தான் எனக்கெலாம் ரொம்ப ஆசை.
அதனால் தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் எல்லோரும் கூட்டு குடும்பமாக ஜாலியாக சந்தோஷமாக பண்டிகையெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியத்தை விட்டு கொடுக்காம ஒவ்வொரு விஷயமும் நம்ம குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். நம்ம செய்யும்போது அவங்கள கூட வச்சு நின்று இதை இதை இப்படி செய்யணும் அப்படின்னு நம்ம இன்ட்ரெஸ்ட்டாக சொல்லிக் கொடுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். நம்ம வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பழகணும், நம்ம குழந்தைங்களும் ஆர்டர் பண்ணி தான் சாப்பிடுவாங்க. அவங்கள வந்து நம்ம குத்தமே சொல்லக்கூடாது. அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், மறக்காமல் Nandhini's Pantry subscribe பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். பாய் பாய். சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணணும், டேஸ்ட் பண்ணக்கூடாது. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.